பழந்தமிழ் அப்படின்னு சொல்றானே தவிர தமிழ்னு சொல்லல.
இல்ல
நீங்க அந்த விஷம் எப்படியெல்லாம் வருங்கிறத வந்து அதுக்கு வந்து ஈரோட்டு கண்ணாடியோட தான் பார்க்கணும், நம்ம வேற வழியே கிடையாது.
நேர்ல பேசுறேன் அவரு.
ஆமா, நீங்க அது மாதிரி அந்த அவ- அவர்களுடைய நச்சுத்தன்மை மாறல. இப்ப அவரை வந்து இந்த அளவுக்கு இறங்கி வர வச்சதே நாம தான்.
இல்ல ஆமா
இப்ப நாம எழுதுனதுக்கு பிறகு நம்ம இப்ப ஒவ்வொருத்தரும் ஐயா ஐயா கட்டுரையும் நான் படிச்சிருக்கிறேன். அஹ் நடன காசிநாதன், அப்புறம் வந்து ராஜவேலு, இவங்க நம்ம இப்ப அது இல்லாம இப்ப புதுசாக இந்த கண்டுபிடிப்புகள் வேற அந்த ஆள் கருத்தை வந்து மறுக்கும்படி ஆயிடுச்சு.
ஆமா கண்டுபிடிச்சாங்க.
பொருந்தல்ங்கிற இடத்துல அஹ், கருத்தை, ஆமா ஆமா கே பேராசிரியர் ராஜனுடைய கண்டுபிடிப்பு இதெல்லாம் வந்து நம்ம உண்மைகளை உறுதிப்படுத்துது, அவருடைய பொய்மையையும் அம்பலப்படுத்திடுச்சு.
ஆமா கிமு ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்துச்சு. ராஜவேலு இல்ல அதனாலதான் கேட்காத கொடுத்தீங்க.
அவர் சாதாரணமா இறங்கி வரல.
ஒரு செய்தியை சொல்லிடுறேன்.
ஆ.
ஐயா வந்து வையாபுரியாரை மறுத்தாங்க. அதுக்கு பாவேந்தர் ரொம்ப அழகாக எளிமையாக ஒரு இது சொல்லுவார் தமிழ் இயக்கத்தில். சோற்றுக்கென்றொரு புலவர் தமிழ் எதிர்ப்பார் அடிவீழ்வார், தொகையாம் செல்வ பேற்றுக்கென்றொரு புலவர் சாத்திரமும் தமிழ் என்றே செப்பி நிற்பார். இதுக்கு சொல் பார்க்கணும்னா, அதுக்கு விளக்கம் பெறணும்னா, நீங்கள் வசந்தம்னு ஒரு இதழ் வந்ததில் வையாபுரியார் போய் ஆரியம் திராவிடம் என்பது அரசியலில் மட்டுமன்று கலைச்சொல்லாக்க குழுவிலும் புகுந்து விட்டதுன்னு புலம்புறார். அதுக்கு விளக்கம் எழுத வேண்டி வந்த ராமசாமியார் தான் இதை சொல்றார். அங்கே வந்து சாத்திரம் என்பது தமிழ் சொல், அதை எடுத்துக்கணும்னு அவர் பேசுறார். இப்போ ஜீவசாஸ்திரம்னு தான் கலைச்சொல்லாக்க குழுவால் ஒப்புக்கொள்ளப்பட்டு ஏ ஏற்கப்பட்டு வெளிவந்தது. தமிழ்நாட்டு அரசு அன்றைய மெட்ராஸ் ஸ்டேட்டு அந்த கவர்மெண்ட்டு உருவாக்கின கலைச்சொல்லாக்க குழுவில் பயாலஜி அப்படிங்கிற சொல்லுக்கு உயிர் நூல் அப்படிங்கிற சொல்ல கொடுக்குறாங்க. அது புரியாது. நூல் என்பது ஒரு புத்தகத்தை குறிக்கும், சாத்திரம் என்ப சாஸ்திரம் என்பது ஒரு துறையை குறிக்கும்னார். அதுக்கு என்ன ஆதாரம்னு ராமசாமி கேட்கிறார். இல்லை இனிமேல் அப்படி வச்சுக்கலாம்ங்கிறார் வையாபுரியார். அப்ப ராமசாமி கேட்க, ஏன் இப்படி வச்சுக்கலாமே, நூலுங்கிறது ஒரு துறையை குறிக்கும், சாத்திரங்கிற ஒரு நூலை குறிக்கும்னு ஒரு புத்தகத்தை குறிக்கும்னு வச்சுக்கலாமே அப்படி எதுக்காக இவ்வளவு போராடுறீங்க இந்த ஒரு சொல்லுக்கு அப்படி? வேற ஒன்றும் இல்லை, அது தமிழ் சொல்லா இல்லை. ஏன் திருவாசகத்துல சாத்திரம் வந்திருக்குதுன்னு நல்லா நினைவில் வச்சுங்க. ராமசாமி ஆங்கில பேராசிரியர், கல்லூரி முதல்வர். வையாபுரியார் தமிழ் துறை, ஆமாங்க ஆமாங்க, வையாபுரியார் தமிழ்துறை தலைவர், சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர்.
சேலம் ராமசாமி ஐயா.
எப்படியெல்லாம் வரலாறு போகுது பாருங்க. அதனால தான் அவருடைய அன்று இருந்த அமைப்பின்படி இது மாதிரெல்லாம் பண்ண பல்வேறு குழுக்கள் ஐயாவுக்கு தெரியும். இந்த கமிட்டி சி கமிஷனு எதோ போடுறாங்கல்ல, அதிலெல்லாம் போட்டு டிஏடிஏ வாங்கிக்கலாம். அதுக்காக அவங்க வந்து சாத்தி தொகையாம் செல்வ பேற்றுக்கென்றொரு புலவர் சாத்திரமும் தமிழென்றே செப்பி நிற்பார்னு சொல்றார். அதுக்கு அவ்வளவு பொருள் இருக்குங்க, சும்மா அவர் எழுதலை.
ம்.
இப்படி பார்க்கிற போதுதான் அவர்களுடைய வஞ்சக எண்ணம் ஒவ்வொரு இடத்துல. இப்ப என்கிட்ட வந்து நான் தமிழ் அறிவியல் துறையில இருக்கிற போது நான் ஒரு ஒரு அறிவியல் ஆசிரியர் பயிலரங்கில் இந்த கருத்துக்களை பேசணும்னு நம்மளாலே ஒரு மாதிரி அன்ரெஸ்ட் ஆயிடுறாங்க, எரிச்சல் அடைஞ்சு சரியப்பா இனிமேல் அப்படி வச்சுக்கலாம் அப்படி ஏன் பழச சொல்றேங்கிறாங்க. அட பாவி, எங்களெல்லாம் அதாவது மின் பகுக்கைங்கிற சொல்ல கொடுக்குறாங்க எலக்ட்ராலிசிஸ்க்கு. அவங்க அந்த தமிழ் கலைச்சொல்லாக்க குழு வந்த பட்டியலில் நீங்க எடுத்து பாருங்க, அது வித்யுத் விஸ்லேஷணம். இது தமிழ் சொல்லாமா? மின் பகுக்கைன்னு சொன்னா புரியாதாமா? உயிர்நூல் தெரியாதாமா? ஜீவசாஸ்திரம் தெரியுமா? இப்படி தமிழ் கலைச்சொல்லாக்க குழு செய்திருக்கிற பழியை நீங்க அந்த அந்த பணியை பார்த்தீங்கன்னா எவ்வளவு வயிறு. ஆனா அப்பவே ராமசாமி சொல்லிட்டாரு, இன்னும் ஐம்பது ஆண்டுகளில் தமிழக மக்களின் முன்னால் இந்த கலைச்சொல்லாக்க குழு விடை செல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகும் எழுதுறார். ஆக இந்த இதையெல்லாம் பண்ணுனது ஏதோ ஒரு கட்சி, ஏதோ ஒரு இது. இப்போ அப்படித்தான் சொன்னாங்க ராமசுப்ரமணியங்கிற ஒரு தொலைக்காட்சியில, அது அறம் மரமலடிகளாமா அப்படின்னு சொன்னாராமா அப்படின்னு பேசுறாரு ராமசுப்ரமணியம்னு ஒருத்தன் பிஜேபிக்காரர்,
யார் சொன்னதுங்க? ஜன பாரதிய ஜனதா.
நீதிபதி இல்லைங்க, அவன் ஒரு பாப்பாக்கார்.
நீதிபதி அல்ல, அவர் ஒரு சும்மா ஒரு செய்தியாளர் என்னமோ அவரு.
ஆமா ஆமா
நீங்க நான் சொல்றதுக்கு ஒரு இது, அவங்கள அப்படி தூக்குவாங்க.
அடையாளம் தெரியாதவங்க.
எவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாலும் அவன் காலில் விழுவாங்க. காலை கழுவி குடிக்கிறாங்க. எங்க சொந்தக்காரர் போய் காலை கழுவி குடிச்சிட்டு வந்தார். ஏனுங்கன்னு கேட்டேன். ஆன்முத்து எத்தனையோ தப்பு பண்றேன், ஏன்னா அவரு ஸ்டெப்னி வச்சிருந்தார், அவ்வளவு.
சரி.
அவர் மனசுக்குள்ள இடிக்குது, இது ஏதாவது பண்ணா தப்பிச்சுக்கணும். நம்ம ஏன் அடிமையானோங்கிறது சொல்ல வர்றேன். நம்ம சொந்த சிந்தனையை இழந்துட்டோம். ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்தா அடடே திசை சரியில்லையாட்டு இருக்குதுன்னு ஜோசியத்திட்ட ஓடுறோம். இப்படி ஆயிட்டங்கய்யா. அதனால ரொம்ப அடிமைப்பட்டோம். நான் இப்போ முடிச்சுக்கிறேன். தம்பி குமரகுருவை நன்றி சொல்லுமாறு அன்போடு அழைக்கிறேன். இவ்வளவு நேரம் நானும் எடுத்துக்கிட்டேன், சில சொல்ல வேண்டி இருக்கிறனால சொல்கிறேன். கண்ணு நன்றி.